ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற தகவல் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ வர்த்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நாங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வழி, அதாவது ஏஐ சிஸ்டம் தான் இப்போ எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண போகுது. எல்லாத்தையும் நிறைய பேர் ஜொப் இல்லாமல் போகுது, நிறைய பேருக்கு உரிய வேலையை அதுதான் செய்ய போகுதுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த ஏஐ சிஸ்டத்தை யூஸ் பண்ணி எல்லாமே மாறிக்கொண்டு வர்ற மாதிரி இந்த ட்ரேடிங்கும் வந்து ஏஐ சிஸ்டத்தை யூஸ் பண்ணி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதுக்குரிய வழிகள் தான் இப்போ ஒவ்வொருத்தரும் தேடி தேடி புதுசு புதுசாக உருவாக்கி கொண்டு வர்றாங்க. ஸோ அதில் ஒரு பெஸ்ட்டான ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்கிற ஒரு பொட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முதல் நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎன்பியோட ப்ரைஸ், பிடிசியோட ப்ரைஸ், இடிஹெச்சோட ப்ரைஸ் வந்து எப்படி மாறுதுன்றது நீங்களே பார்த்துக்கொள்ள என்று இருப்பீங்க. சைடில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ பிஎன்பி 693.36 இருக்குது. சரியா? இந்த வீடியோ முடியக்குள்ள பாருங்கள், அது அட்லீஸ்ட் கூடி குறைஞ்சிருக்கும். சரி, இப்போ பாருங்கள் 22, 23 அப்படி சைட்டில். அதே மாதிரி பிட்காயினோட ப்ரைஸை பாருங்கள். ஸோ இது வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து ஏறி இறங்குறத வச்சுக்கொண்டு நாங்கள் கேல்குலேஷனை வச்சுக்கொண்டு பர்ச்சேஸ் பண்ணி விற்கலாம், வாங்கலாம். இதுதான் இந்த ட்ரேடிங். பட் இது வாங்குறது விற்கிறது எங்களுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த 1 hour chart இல்லாட்டி 5 minute 1 minute சார்ட்டை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒவ்வொரு நிமிஷமும் இந்த பிட்காயினோட ப்ரைஸ் வந்து எங்கே வரைக்கும் போயிருக்கு, எங்கே வரைக்கும் போய் வருதுன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரியா? அதாவது மார்க்கெட்டில் வந்து டவுனாக இருக்கக்குள்ள, இப்போ உதாரணத்துக்கு $1,00,000 இருக்கக்குள்ள பிட்காயினை ஒரு ஆள் வாங்குறேன்னு வைங்க. ஒரு எக்ஸ் பர்சன் $1,00,000 கொடுத்து ஒரு பிட்காயினை வாங்குறேன். இதுவே இப்போ $1,03,000 வரக்குள்ள அதை விற்றேன்டா அவருக்கு $3,000 ஒரே டைமில் ப்ராஃபிட். இப்போ 3000 வந்துட்டு இப்போ திருப்பி என்ன செய்வார், திருப்பி 1 லட்சத்துக்கு இல்லாட்டி 99,000க்கு வரக்குள்ள திருப்பி அவர் வாங்கினேரண்டா வாங்கிட்டு பிறகு பிட்காயின் விலை கூடக்குள்ள விற்கிறது. இதுதான் நார்மலாக ட்ரேடிங், ஸ்பாட் ட்ரேடிங்ன்றது. வாங்குறது விற்கிறது, வாங்குறது விற்கிறது. பட் இது வந்து எப்போ வாங்கணும் எப்போ விற்கணுமன்றதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்கணும். அதுக்கு வந்து எங்களுக்கு கிரிப்டோ பற்றின பேசிக் நாலேஜ் மட்டும் காணாது. ட்ரேட் பண்ணுறேன்டா கிரிப்டோ பற்றின அட்வான்ஸான நாலேஜ் எங்களுக்கு இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிட்காயினோட ப்ரைஸ் ஏறுது என்ன ரீசனால்? இப்போ உதாரணத்துக்கு இப்போ அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்ஷனில் ட்ரம்ப் வின் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கிரிப்டோ மார்க்கெட் ஏறினது. அது என்ன ரீசன்ண்டா அவர் அதுக்கு சப்போர்ட் ஆனார். இதுவே அவர் அதை பற்றி ஒரு பேடான இதை பிளாக் பண்ண போகிறோன்னு சொன்னால் மார்க்கெட் டவுன் ஆகும்.
ஸோ இதுகளெல்லாம் எங்களுக்கு தெரியணும். இப்போ உலகத்தில் நடக்கிற நியூஸுகள் இதுகளை வச்சு கொண்டு இந்த மார்க்கெட் எப்போ ஏறும் இறங்கும், இதை விட இதோட சார்ட்டை வச்சு கொண்டு நாங்கள் இந்த பிட்காயின் சார்ட், இந்த கிரிப்டோட சார்ட் எப்போ ஏறும் எப்போ இறங்கும்ன்றது இந்த சார்ட்டை வச்சுக்கொண்டு எங்களுக்கு கல்குலேஷன்ஸ் தெரியணும். ஸோ இப்படியெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் ட்ரேடிங் செய்யலாம். இப்படி தெரிஞ்சு செய்தே நிறைய பேர் லொஸ்ட் ஆகி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு இதில் ஒரு வழி இருக்குது. எங்களுக்கு இந்த நாலேஜ் எல்லாம் தலையில் ஒரு சிப் ஒன்று நாங்கள் வச்சுருக்கிறோம்னு வைங்க. தலையில் சிப்பை வச்சுட்டு இப்போ ஒரு கம்ப்யூட்டரில் பாருங்கள், எல்லா டீட்டெயிலையும் கொடுக்குறோம். இப்போ கூகுளில் போயிட்டு ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் சர்ச் பண்ணுறோம். நாங்கள் உதாரணத்துக்கு வந்து ஒரு கொஷின் ஒன்று கேட்குறோம், கிரிப்டோ கரன்சின்றா என்னென்னு நாங்கள் அடித்தோம்னா நிறைய டேட்டாஸ் வரும். ஓகே, அவ்வளோ டேட்டாவும் அது தேடி தருது. அதே மாதிரி தான் எங்களோட மண்டையிலையும் ஒரு நாலேஜ் அப்படி எடுத்து வடிகட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு இன்னும் நல்லா. பட் இப்போ வந்து ChatGPTயில் அப்படி அதை விட அட்வான்ஸாக இப்போ கூகுளில் போய் கேட்டால் நிறைய ஆன்சர் தரும். பட் ChatGPTயோ அல்லது ஜெமினியோ இப்படியான AI system, artificial intelligence சிஸ்டத்திட்ட ஒரு கொஷனை கேட்டோம்னா அது உடனே எங்களுக்கு பதிலாக டிரெக்டாக தரும். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த ChatGPTயில் போயிட்டு நான் ஒரு கொஷனை இதில் என்டர் பண்ணுறேன். Bitcoin, what is bitcoin in தமிழ்னு கொடுக்குறேன். அது உடனே எனக்கு பதில் தருது பாருங்கள், பிட்காயின் என்னன்ட்டு. இதே மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், இந்த ChatGPT மாதிரியான இதுகள்கிட்ட வந்து நாங்கள் என்ன கொஷனை கேட்டாலும் எங்களுக்கு தர்ற மாதிரி AI system, இந்த சிஸ்டம் இருக்குது தானே, இந்த பொட் சிஸ்டம் வந்து இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில் தான் ரன் ஆகும். ஸோ அது எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி எங்களுக்குரிய தகவல்கள் எல்லாத்தையும் சேமித்து என்ன செய்யுமெண்டா எங்களுக்கு அதுக்குரிய தகவலுக்குரிய சரியான ஆன்சரை கால்குலேஷனை தரும். ரைட், கிட்டத்தட்ட 99% அது எங்களுக்கு சரியான கால்குலேஷனை தரும். அதே மாதிரி தான் இந்த பொட் ட்ரேடிங்கையும் அது யூஸ் பண்ணுது. பொட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எவ்வளோத்துக்கு லொஸ்ட் ஆகாமல் சரியாக அந்த மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி அந்த சார்ட்டுகளை வச்சு கொண்டு அது கால்குலேட் பண்ணும், கணித ரீதியாக கால்குலேட் பண்ணும். மார்க்கெட் இப்போ ஏறுதா இறங்குதா என்ற அந்த சார்ட்டை வச்சுக்கொண்டு அது செய்யும். செஞ்சு எங்களுக்கு என்ன செய்யும், மேக்ஸிமம் எவ்வளோத்துக்கு ப்ராஃபிட்டை தரையிலுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யுமாண்டா இந்த பொட் வந்து தரும். ஸோ அப்படி தர ஒரு பொட்டை பற்றி தான் நான் இப்போ ரீசெண்டாக சொல்லி கொண்டு வரேன். இப்போ இன்றைக்கும் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த பொட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா AFB பொட்டுண்டு. AFB பொட்டுன்ற இந்த பொட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு முதல் இதை பின்ன ஒரு பேசிக் நாலேஜ் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பொட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது சிம்பிளாக ரெஜிஸ்டர் பண்ணுறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன்னு போய் பாருங்கள். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணி வந்தீங்கன்னா இந்த பொட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 365 நாளைக்கு இந்த பொட் வேலை செய்யும். அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்காக உங்களோட வேலையை ட்ரேட் பண்ணி தரும். உங்களுக்கு ப்ராஃபிட்டை ஒரு மினிமம் ஒரு 10%லேருந்து ஒரு 30% வரைக்கும் உங்களுக்கு இது ப்ராஃபிட்டை எடுத்து தரும். ஸோ இந்த பொட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காசை வாங்கி வந்து அது ட்ரேட் பண்ணுறதில்ல.
அதாவது இப்போ ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், இப்போ என்கிட்ட இருக்கிற காசை வாங்கி அந்த கம்பெனியோ அது வாங்கி அவங்க வேறு இதுலேயும் ட்ரேட் பண்ணுறாங்களா? அப்படியெல்லாம் இங்கே இல்லை. உங்களோட காசு வந்து உங்களோட அக்கௌண்ட் பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்குது. என்ன செய்யும், உங்களுக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த அப்ரூவலை வந்து இந்த பொட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் வேலை செய்ய ஒரு ஆஃபீஸில் வந்து இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிறீரண்டா, அவர் அன்றைக்கு லீவ் வந்துட்டு அவருக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்து அந்த வேலையை செய்வார் தானே. அதே மாதிரி தான் நீங்கள் 365 நாளும் இதை பார்த்து கொண்டிருக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. உங்களுக்கு பதிலாக அந்த பொட் வந்து பிழை இல்லாமல் உங்களுக்காக இந்த கிரிப்டோவை ட்ரேட் பண்ணும். ஸோ அப்படியான ஒரு பொட் தான் இது. இது வந்து என்னென்னா ஃப்யூச்சர் ட்ரேடிங் தான் செய்யுது. ஸோ ஃப்யூச்சர் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 100% ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸ்பொட் ட்ரேடிங்காவது பரவாயில்ல, நாங்கள் ஒரு மாதத்தில் எங்களுக்கு ப்ராஃபிட் வரலாம், இல்லை ஒரு வருஷத்தில் வரலாம், இல்லாட்டி ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு சரி அந்த மார்க்கெட் வரலாம். சில நேரம் இன்னும் பல வருஷமும் போனால் ஸ்பொட் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் டைம் எடுத்து சரி நாங்கள் ப்ராஃபிட் எடுப்போம். பட் ஃப்யூச்சர் ட்ரேடிங்ன்றது ஒரே நாளில் எங்கள்கிட்ட இருக்கிற $1000, $2000, $3000 இல்லாமலே போகலாம், ஒரு நிமிஷத்துலேயும் போகலாம். இல்லை இது ஒரே நாள்லேயே எங்களுக்கு $1000 வரலாம், $2000 வரலாம் ஸ்பொட் ஃப்யூச்சர் ட்ரேடிங். பட் அது 100% ரிஸ்க்கான இதை இந்த பொட் செய்யுது. எங்களுக்கு ரிஸ்க் இல்லாமல் மினிமம் எங்களுக்கு லொஸ்ட் ஆகாமல் 10% வரைக்கும் இது ப்ராஃபிட் எடுத்து தருது மாதத்துக்கு. ஓகே, ஸோ இது எப்படி செய்யுதுன்றது இதில் ஒரு விஷயம் இருக்குது. பைனான்ஸில் ஹெச் மோட்டுன்ற ஒரு விஷயம். அந்த ஹெச் மோட்டுன்ற ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி, அந்த ஹெச் மோட்டுன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணுறதால இது மேக்ஸிமம் எங்களுக்கு ப்ராஃபிட் எடுத்து தரத்துக்கான ஒரு வழியை யூஸ் பண்ணி இந்த பொட்டு எங்களுக்கு என்ன செய்யுதுன்னா ப்ராஃபிட் எடுத்து தருது. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ப்ராஃபிட்டில் எடுத்து தரத்துக்கு தான் நாங்கள் இதை காசு கொடுத்து இந்த பொட்டை வாங்கி எடுப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த பொட்டை காசு கொடுத்து வாங்கி எடுத்துட்டோம்னு வைங்க, கிட்டத்தட்ட $100 வருது இந்த பொட்டோண்ட பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு வருஷத்துக்கு. ஸோ நாங்கள் அந்த பொட்டை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எங்களுடைய பைனான்ஸ் அக்கௌண்ட், கிட்டத்தட்ட எங்களோட பேங்க் அக்கௌண்ட் மாதிரி, எங்களோட காசை நாங்கள் பேங்கில் போடுற மாதிரி கிரிப்டோவை வந்து பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறோம். ஸோ அந்த பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற கிரிப்டோவை எங்களோட வாலெட்டையும் எங்களோட ட்ரேடிங் வாலெட்டையும் என்ன செய்வோம், இந்த பொட்டையும் வந்து நாங்கள் லிங்க் பண்ணி விடணும். ஸோ நாங்கள் அதை லிங்க் பண்ணி விட்டோம்டா இந்த பொட்டுக்கு நாங்கள் கொடுக்குற அப்ரூவல் நீ எக்காரணம் கொண்டும் அதுலேருந்து காசை விட்ரோ பண்ணக்கூடாது, அதுலேருந்து நீ ட்ரேட் மட்டும்தான் பண்ணணும். ஓகே, இதுதான் நாங்கள் கொடுக்குற அப்ரூவல். அப்போது அதில் இருக்க ஃபண்டை வந்து எக்காரணம் கொண்டும் பொட்டு என்ன செய்யும், தனக்கு விட்ரோ பண்ணி எடுக்காது. அப்படி விட்ரோ பண்ணி எடுக்கிறண்டா அது நீங்கள் மட்டும்தான் விட்ரோ பண்ணி எடுக்கலாம். நார்மலாக நீங்கள் பைனான்ஸ்லேருந்து விட்ரோ பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கும் இமெயிலுக்கும் ஒரு அலர்ட் வரும், அல்லது கீ கொடுக்கணும், சரியா, அல்லது பாஸ் கீ கொடுப்போம், அல்லது கூகுள் ஆத்தென்டிகேஷன் கோட் கொடுக்கணும். இப்படியா கொடுத்து தான் நாங்கள் வித்ட்ரா பண்ணலாம். அது இல்லாமல் வித்ட்ரா பண்ண இயலாது. ஸோ அந்த பொட்டாலையும் அப்படி வித்ட்ரா பண்ண இயலாது. ஸோ அப்போ அந்த பொட் செய்கிற வேலை என்ன? ட்ரேட் பண்ணுறது மட்டும்தான். மேக்ஸிமம் எங்களுக்கு ட்ரேட் பண்ணி அதில் ப்ராஃபிட்டை தர்றதுக்கு தான் இந்த பொட் வேலை செய்யும். ஸோ இதில் நீங்கள் யோசிக்கணும். இப்போ இந்த பொட் வந்து ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்தை வந்து நல்ல வடிவாக டிசைன் பண்ணிட்டாங்க. ஒரு 4 வருஷம் செக் பண்ணி இப்போ ஒரு 250 260 நாளாக இந்த பொட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு போகுது. இந்த பொட் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டோ அல்லது இந்த கம்பெனி வந்து மூடிட்டு போகிறதுக்கோ சந்தர்ப்பம் இல்லை. ஏனெண்டா இந்த கம்பெனி ஓனருக்கோ இந்த கம்பெனி ஆக்களுக்கோ வந்து இந்த பொட் வந்து என்ன செய்யுது, ஒரு ப்ராஃபிட் எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ நாங்கள் வேலை செஞ்சு என்ன செய்கிறோம், இப்போ $100 கொடுத்து வாங்குகிறோம். அந்த பொட்டில் ஒரு குறிப்பிட்ட கமிஷன் வந்து அந்த டீம் ஆக்களுக்கு போனாலும் இந்த கம்பெனிக்கு ஒரு குறிப்பிட்ட கமிஷன் போகும். அப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லுவோம், இப்போ இந்த உங்களுக்கு தெரியும் தானே, இந்த தங்க முட்டையிடுற வாத்து என்று கதையை என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாத்தை வந்து வச்சிருந்த தங்க முட்டையிடுற வாத்தை வச்சுருந்தா அது ஒவ்வொரு நாளும் முட்டை இட்டு கொண்டே இருக்கும். அதை ஒரு நாள்லேயே எனக்கு எல்லாம் வேணுமென்னு வெட்டி உள்ளே பார்த்தா ஒரே நாளில் முடிஞ்சிடும். அது மாதிரி தான் இது. இதை நாங்கள் வச்சு ஒவ்வொரு நாளும் வர்ற மாதிரி தான் அந்த கம்பெனியும் என்ன செய்யுது, வச்சு லாங் டேர்முக்கு இதில் வந்து ப்ராஃபிட் எடுத்து அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, எங்களுக்கும் சம்பாதிக்க வழி தந்திருக்காங்க. ஸோ அப்போ இவங்க இந்த கம்பெனி வந்து லாங் டேர்முக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இதில் இருக்குது. மற்ற கம்பெனி மாதிரி இல்லாமல் மற்ற கம்பெனி என்ன செய்யும், எங்கள்கிட்டருந்து காசை வாங்கி அவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. ட்ரேட் பண்ணி ஃபெயில் ஆகிட்டம் இல்லாட்டி லொஸ்ட் ஆகிட்டோம்னு சொல்லி மொத்தமாக கம்பெனியை மூடிட்டு போவாங்க. இங்கே அந்த விளையாட்டு இல்லை. இங்கே வந்து அந்த பொட் தான், இந்த ஏஐ சிஸ்டம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜியில்ங்கிற இந்த பொட் என்ன செய்யும், எங்களுக்காக ட்ரேட் பண்ணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ட்ரேட் பண்ண போகுது. இப்போ எனக்கு ஒரு ட்ரேடிங் ஒரு பொட் செய்யுதுண்டா இன்னொரு ஆளுக்கு இன்னொரு பொட் செய்யும் ட்ரேடிங்கை. அப்படி 1 லட்சம் பேரா, 2 லட்சம் பேரா, 5 லட்சம் பேரா, 5 லட்சம் பேருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ட்ரேடிங்கும் இந்த பொட் செய்ய போகுது. எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பொட் ஒரு இதாக செய்யாது. நேம் வந்து ஒன்றாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அக்கௌண்ட் தனித்தனியாக பொட்டாக செய்ய போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொருத்தரும் தான் $100 கொடுத்து வாங்குகிறோம். அப்போ அது கட்டாயம் ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தான் வேலை செய்யும். இப்போ எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்கல தானே. ஸோ அதனால் எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இது தனித்தனியாக வேலை செய்யக்குள்ள இந்த கம்பெனிக்கும் அது வருமானம் வரும். அப்போ அந்த கம்பெனி என்ன செய்யும், அதை மூடிட்டு போகாமல் இதை இன்னும் டெவலப் பண்ணத்தான் பார்ப்பாங்க. இன்னும் எங்களுக்கு ப்ராஃபிட்டை கூட தந்தால் தான் நாங்கள் லாங் டேர்முக்கு இதில் ஒர்க் பண்ணுவோம். அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் வரும், எங்களுக்கும் டபுள் ப்ராஃபிட் வரும். ஸோ அப்போ இந்த கம்பெனி வந்து இடையில க்ளோஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் 99% சான்ஸே இல்லை. ஏன் 100% லாங் டைமுக்கு இது போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் இதில் கொஞ்சமாக ஒரு அமௌண்ட்டை போட்டு ட்ரேட் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போதா அடுத்த ஸ்டெப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக் கொண்டு போகலாம். ஸோ இந்த பொட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி வந்து 2 விதமான இன்கம் வச்சுருக்காங்க. ஒன்று பேசிவ் இன்கம், இன்னொன்று வந்து ஆக்டிவ் இன்கம்.
ஸோ பசிவ் இன்கம்ண்டா நாங்கள் இந்த பைனான்ஸ் அக்கௌண்ட்டையும் இந்த பொட்டையும் ஜாயின் பண்ணி, ஓகே, லிங்க் பண்ணி இதில் எங்களோட ஃபண்டை வச்சு ட்ரேட் பண்ணுறோம். $100 கொடுத்து பொட்டை வாங்குறோமா, அடுத்தது எங்களோட பைனான்ஸில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குதுன்னு வைங்க. உதாரணத்துக்கு மினிமம் ஒரு $120 இருக்குன்னா அந்த $120 வச்சுக்கொண்டு இந்த பொட்டுங்களை ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணி ஒரு மாதத்துக்கு 10% வைங்க, அப்படி ப்ராஃபிட்டை தந்து கொண்டு இருக்கு. 120 இருந்தா என்ன, 1200 இருந்தா என்ன, $1,00,000 இருந்தானே, அது ஒருத்தர் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது, ஒருத்தர் நம்பிக்கையை பொறுத்து இருக்குது. ஸோ மினிமம் அமௌண்ட் வந்து நான் இப்படி சொல்கிறேன். ஸோ அப்படி ட்ரேட் பண்ணி எங்களுக்கு இந்த பொட் ப்ராஃபிட் தரும், அது பேசிவ் இன்கம்மாக எங்களுக்கு வரும். ஓகே, அடுத்தது வந்து ஆக்டிவ் இன்கம். ஆக்டிவ் இன்கம்ன்றது இந்த கம்பெனி வந்து ஒரு சின்ன ப்ராஜெக்ட் மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்டைல் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் என்னென்னா, இப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஆட்கள் சேர்ந்தால் தான் அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகும், மெம்பர்ஸும் கூட வந்தால் தான் அந்த கம்பெனி லாங் டேர்முக்கு இருக்குமென்ற கன்செப்டில் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஆக்டிவ் இன்கம்மை. நீங்கள் இப்போது ஒரு ஆளுண்டா உங்களுக்கு கீழே ஆட்களை நீங்கள் ஜாயின் பண்ண வைக்கலாம். ரெஃபரல் மூலமாக உங்களுடைய லிங்கை கொடுத்து அவங்க ஜாயின் பண்ணுவாங்க, அவங்கள லிங்கை கொடுத்து அவங்க ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலமாக ஒரு கமிஷன் வரும். ஸோ அந்த கமிஷன் டீட்டெயிலெல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் பேசிக்காக சொல்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆள் வந்து $100 கொடுத்து ஒரு பொட்டை வாங்கினா கம்பெனி என்ன செய்யுது, உங்களுக்கு கீழே உங்களோட லிங்கில் ஒரு ஆள் சேர்ந்து அவருக்கு டிரெக்டாக வந்து 20% கமிஷன் போகும். $20 உடனடியாக அவர் இதுக்கு போகும். ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்குள்ளே அது வந்து உங்களோட பொட் அது மேக்ஸிமம் ஒரு 24 to 48 ஹவர்ஸுக்குள்ளே ரெண்டு வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆயிரும். உங்களோட அக்கௌண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பைனான்ஸுக்கு போகாது. அந்த ஆக்டிவ் இன்கம் உங்களுடைய பொட்டில் இருக்கிற இதில் வந்து இந்த இருக்குது ரிவார்ட்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த ஆர்ன்னு இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஆட் ஆகும். ஓகே, ஸோ அப்படி ஆட் ஆகிற இன்கம்மை நீங்கள் உங்களுடைய பைனான்ஸுக்கு வித்ட்ரா பண்ணிக்கொள்ளலாம். அல்லது இந்த பொட்டுக்குள்ளே ஃபியூவல் என்று ஒன்று தேவைப்படும். நீங்கள் இங்கேருந்து இதுக்கு மாற்றி ஃபியூவல் மீனிங் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் வந்து ஃபியூவல் ஃபீஸ்ன்றது கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் தேவைப்படும்ன்றது உங்களுக்கு தெரியும். ட்ரேட் பண்ணக்குள்ளேயும் உங்களுக்கு தெரியும் ட்ரேடிங் ஃபீஸ் என்று ஒன்று போகும். அதுதான் இது. இந்த ஃபியூவலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கு செஞ்சு கொண்டால் டிரெக்டாக உங்களோட ட்ரேடிங்கில் வர ப்ராஃபிட் 100% உங்களோட கைக்கே வரும். ஸோ 10% வர்றது அங்கால போச்சுதுன்னா ஒரு 20% கிட்ட உங்களுக்கு அங்கால ப்ராஃபிட்டே வந்து கொண்டிருக்கும். ஸோ அப்படி இதில் ஆக்டிவ் இன்கம் பசிவ் இன்கம் வந்து எடுக்கலாம். ஆக்டிவ் இன்கம் இன்னும் பெரிய லெவலில் இருக்குது. டீமை டெவலப் பண்ணுறதன் மூலமாக இன்னும் கமிஷன் அளவு கூடும். ஒவ்வொருத்தரும் ட்ரேட் பண்ண ட்ரேட் பண்ண அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன இன்கம் உங்களுக்கு வரும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஒரு ஆள் ஒரு அக்கௌண்ட்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது. ஸோ உங்களோட கமிஷன் இன்னொரு ஆளுக்கு போகும் என்று நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்னொரு ஆள் உங்களுக்கு சேர்றாலும் அதைத்தான் யோசிப்பாங்க.
சரியா? ஸோ இந்த டம்மி அக்கௌண்ட்டுகள் செய்யாமல் டிரெக்டாக நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஜென்யூனாக ஒரு அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். ஒரு பைனான்ஸ் அக்கௌண்ட் தான் மிக முக்கியம். மல்டி பைனான்ஸ் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட பைனான்ஸ் அக்கௌண்ட் பிளாக் ஆகும், உங்களோட ஃபண்ட் அவ்வளவும் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டுரும். கம்பெனி அந்த பைனான்ஸ் அக்கௌண்ட் உங்களுக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால் ஒரே ஒரு பைனான்ஸ் அக்கௌண்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் ஃபஸ்ட்டாக ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அதில் உழைச்சி நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இது ஒரு நல்ல விஷயம், நல்ல போட். இது சம்மந்தமான மேலதிக விவரங்கள் எவ்ரிடே இரவு 8:45க்கு இலங்கை இந்தியா டைமுக்கு வந்து இந்த போட் சம்மந்தமான ஜூம் மீட்டிங் இருக்குது. ஸோ அதில் ஜூம் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன், நீங்கள் டிரெக்டாக போய் பார்க்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். என்னுடைய டெலிகிராம் லிங்கும் கொடுக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கட்டாயம் ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய அப்டேட்டுகள் நான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் மிக மிக முக்கியமான நல்ல விஷயங்கள் இந்த போட்டில் வர இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து விரைவில் வரும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.